லேவியராகமம் அதனுடைய எட்டாவது அதிகாரம் ஆறிலிருந்து பதினைந்து வரை உள்ள வார்த்தைகளை யாராவது ஒரு ஆள் சத்தமா வாசிங்க.
YAH தனக்கு கட்டளையிட்டபடியே மோசே ஆரோனையும் அவன் குமாரரையும் வரவழைத்து அவர்களை ஜலத்தினால் ஸ்நானம் பண்ணுவித்து அவனுக்கு உள்ளங் உள்ளங்கியை போட்டு இடைக்கச்சையை கட்டி மேலங்கியை உடுத்தி ஏபோத்தை தரித்து அதின்மேல் ஏபோத்தின் விசித்திரமான கச்சையை கட்டி அவனுக்கு மார்பகத்தை அணிந்து மார்பகத்திலே ஊரீம் தும்மீம் என்பவைகளை வைத்து அவன் தலையிலே பாகையை தரித்து பாகையின் மேல் அவன் நெற்றியிலே பரிசுத்த கிரீடம் என்னும் பொற்பட்டத்தை கட்டினான்.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில பரலோகத்தின் தேவன் அபிஷேகம் பண்ணுகிற விதத்தை நாம் பார்க்கிறோம். ஆரோனையும் ஆரோனுடைய குமாரர்களையும் பரலோகத்தின் தேவன் அபிஷேகம் பண்ணுகிறார். அபிஷேகம் என்றால் என்ன என்பதை முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அபிஷேகம் என்பது திரவத்தை வைத்து பூசுதல் என்ற அர்த்தம். அபிஷேகம் என்பது திரவத்தை வைத்து பூசுதல் என்று அர்த்தம். அதாவது எண்ணெய் பூசுதல் என்று சொல்லி நாம் தமிழிலே அதை சொல்லுகிறோம். இந்த அபிஷேகத்தை பரலோகத்தின் தேவன் மோசேயின் மூலமாக ஆரோனுக்கு அதை கொடுக்க தேவன் சித்தம் கொண்டார். எதுக்கு ஆரோனுக்கு எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, மோசே தேவனுடைய மனுஷன், தேவனால் அழைக்கப்பட்ட மனுஷன், தேவனுடைய தேவனுடைய ஊழியத்தை செய்யும்படி அழைக்கப்பட்ட மனுஷன். ஆனால் மோசேயோ திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், மோசே திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன். வேதம் சொல்லுகிறது, என் சமூகத்திலே மனம் பதறி ஒரு வார்த்தை கூட நீ பேசக்கூடாது, அப்படி பேசினால் உனக்கு சிக்ஷை. நம்ம ஆளுகெல்லாம் ஜெபம் பண்ற நேரம் சூப்பரா இருக்கும். தேவன் சொல்றாரு, மனம் பதறி கூட ஒரு வார்த்தையை என் சமூகத்தில் வச்சிடாது அப்படின்றாரு. நம்ம எல்லாம் போய் கேட்போம், ஆண்டவரே எனக்கு அதை தாரும், ஆண்டவரே எனக்கு இதை தாரும், ஆண்டவரே எனக்கு அப்படி செய்யும் இப்படி செய்யும் என்று சொல்லி அபேட்சைகளை கொடுக்கிறோம். வேதத்தில் அங்கு எங்குமே இப்படி ஒரு அபேட்சை ஜெபம் இல்லை. நீ நிற்பது தேவ சமூகம் என்று சொன்னால் தேவன் உன்னிடத்தில் விரும்புவது உன்னுடைய அபேட்சையை கேட்பது அல்ல. தேவன் ஒரு வார்த்தையை சொன்னார், என்ன? நீ ஜெபிப்பதற்கு முன்பாகவே உன்னுடைய காரியங்களை நான் அறிந்திருக்கிறேன். சொன்னாரா இல்லையா? அப்புறம் எதுக்கு போய் சொல்லிட்டு இருக்கிற? தேவன் செவிடன்னு நினைக்கிற, தேவன் குருடன்னு நினைக்கிற.
இயற்கையாக ஒன்று நடந்தால் என் தேவன் எனக்கு அதை செய்தார் என்று சொல்லி என்ற அபேட்சை வைக்காத தேவ சமூகத்தில் நினைப்பூட்டு துதி, இதுதான் தேவனுடைய காரியமாக இருக்கிறது. மனம் பதறி ஒரு வார்த்தை பேசக்கூடாது என்பதற்காக மோசேக்கு வருகிற சத்தத்தை திருப்பி அவன் பேசிவிடக் கூடாது. அந்த காரியத்தை கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சுக்கிடுங்க. மோசேக்கு பரலோகத்தின் தேவன் பேசுவார், அவனுடைய இருதயத்துக்குள்ளாக அந்த எண்ணங்கள் கடந்து வரும், அதை அவன் திருப்பி பேசிவிடக் கூடாது. அதற்காக மோசேயை விட்டுவிட்டு மோசேக்கு வாயாக ஆரோனை தேவன் தெரிந்து கொள்கிறார். மோசே வாதிருந்து ஒரு காரியம் கூட பேச மாட்டான், நீங்க என்ன நினைச்சாலும் சரி. பரலோகத்தின் தேவன் ஆரோனுக்கு கொடுத்த வல்லமை, ஆசீர்வாதம், கிருபை என்னவென்று சொன்னால், மோசே என்ன நினைக்கிறானோ அதை அப்படியே சொல்லக்கூடிய பவர், வல்லமை ஆரோனிடத்தில் கடந்து வருவதற்காக ஒரு அபிஷேகம். அல்லேலூயா. மோசே என்ன நினைக்கிறானோ அதை மோசே சொல்லக்கூடாது, மோசேயினுடைய வாயாக ஆரோன் இருந்து பேச வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாயிருக்கிறபடியினால் பரலோகத்தின் தேவன் மோசேயிடத்திலே ஒரு அதிகாரத்தை கொடுத்தார், ஆரோனை அபிஷேகம் பண்ணு. அபிஷேகம் என்றால் திரவத்தை வைத்து பூசுவது, அதாவது எண்ணெய் பூசி அவனை ஆவிக்குள்ளான மனுஷனாக மாற்றுவது. நம்ம சபைகளெல்லாம் ஆவிக்குள்ளாக நிறைய பேர் ஆவாங்க. ஆமென். என்ன ஆவாங்க அப்படின்னா, ஹிந்தியில ஒரு இருபது நம்பரை ஓட ஓட சொல்லிடுறேன். ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் சே சாத் ஆட் now தஸ் எகாரோ பாரோ தேரோ சௌதோ சந்தரோ அட்டரோ உனேஸ் பீஸ் அப்படின்னா இருபது நம்பர். இந்த இருபது நம்பர்ல நம்ம ஆள் பெந்தோசக்காரங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? தேரா பாரா தேரா பாரா ஓ தேரா பாரா தேரா பாரா கேட்டா அபிஷேகமா. தேரா பாரானா எத்தனைங்க? ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் சே சாத் ஆட் now தஸ் எகாரோ பாரோ தேரோ பன்னிரண்டு பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு. இது என்ன காய்கறி மார்க்கெட்டா இல்ல மீன் மார்க்கெட்டான்னு அவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இதை கேட்டா அந்நிய பாஷை அபிஷேகம்னு சொல்லுவாங்க. இல்ல இன்னொரு இடத்துல போனீங்கன்னா glory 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 glory. குளோரினா என்ன? நல்ல காலம் நம்ம சபையில ஒரு குளோரியும் இல்லை. இருந்தா வெளியில இருந்து சொல்ல பார்த்தாங்க, குளோரிய கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்ல பார்த்தாங்க. என்ன அந்நிய பாஷைன்னு தெரியல, என்ன அபிஷேகம்னு எனக்கு தெரியல. நானும் ஆர்சியிலிருந்து அங்க படிச்சு பட்டம் பெற்று பெந்தகோஸ்தைக்கு வந்து வேதாகம கல்லூரியில் ஆறு வருஷம் படிச்சு அதையும் தூக்கி போட்டுட்டு வந்து இன்னைக்கு வேதத்திற்குள்ளாக வேத மனிதனாக தேவனுடைய புத்திரனாக நிற்க பரலோகத்தின் தேவன் எனக்கு உதவி செய்தார். ஆனா இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு அபிஷேகம் என்ன என்னன்னு தெரியாது.
அல்லேலூயா. இரண்டாவது, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறான், சபைகளிலே நீங்கள் அந்நிய பாஷை பேசுகிறது உண்டானால் ஒருவர் அல்லது இரண்டு பேர் மட்டில் அந்நிய பாஷை இருக்க வேண்டும் சொல்லியிருக்கிறார். பைபிளை தேடி வாசிங்க, எனக்கு சொல்ல நேரம் இல்லை. ஆனா வேதத்திற்கு விரோதமாக பேசுகிற அந்நிய பாஷை பேசுகிற சபைகள் தேவனுடைய சபையா பிசாசுடைய சபையா என்பதை நீங்கள் தான் நினைத்து பார்க்க வேண்டும். தேவனுக்கு பிடிக்காத காரியத்தை தேவ சமூகத்தில் செஞ்சா நீங்க தேவனுடைய பிள்ளைகளா? தேவனுக்கு நீங்கள் கோபம் ஊட்டுகிறீர்கள். எத்தனை பேர் பேசணும்? ஒன்று அல்லது இரண்டு பேர் பேசணும். பேசுறது எப்படி பேச வேண்டும் என்று சொன்னால், ஒரு ஆள் அந்நிய பாஷை பேசின பின்பு அதனுடைய அர்த்தத்தை சொல்லாவிட்டால் இரண்டாவது நபர் அந்நிய பாஷை பேசக்கூடாது. கொரிந்தியர் படிச்சிருக்கீங்களா? பைபிள்ல இருக்கா? நான் சொல்றதை கேட்கிறவனுக்கு வேதம் தெரியலன்னா ஐயோ பாஸ்டர் தப்பா பேசுறாரு, இது கள்ள உபதேசம் அப்படின்னு. எனக்கு பைபிள் நல்லா தெரியும். வேதாகம கல்லூரியில் ஆறு வருஷம் உட்கார்ந்து முழு நேரமா படிச்சிருக்கிறேன். அதுக்கு பின்னாடி வந்து சுமார் இன்றைக்கு இருபது இருபத்தி அஞ்சு வருஷங்களாக வேதத்தை படித்துக் கொண்டிருக்கிறேன். நன்றாக தெரியும். ஆனால் வேதம் தெரியாத அடிமட்ட முட்டாள்கள் இது பரிசுத்தாவியின் அபிஷேகம் என்று சொல்லி அந்நிய பாஷைக்குள்ளாக கடந்து போகிறார்கள். அந்நிய பாஷை என்றால் என்ன? நான் பேசுகிற ஒரு லாங்குவேஜ், ஒரே ஒரு மொழி, என்னை சுற்றி இருக்கிற அத்தனை பேருக்கும் அது தாய்மொழியாக இருக்க வேண்டும். எப்படி? நான் தமிழிலே பேசுகிறேன் என்று சொன்னால், அல்லது நான் ஆங்கிலத்தில் பேசுகிறேன் என்று சொன்னால், அல்லது நான் ஒடியாவில், அல்லது நான் ஹிந்தியில், அல்லது நான் தெலுங்கிலே பேசுகிறதாக இருந்தால், இங்கு எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேருடைய தாய்மொழியில் அது புரியும்படியாக இருக்க வேண்டும். இதைத்தான் பைபிள் சொல்லுகிறது. ஆனா செவிடங்காதுல சங்கூதுற மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? வாரா வாரம் சபைக்கு போனா அந்நிய பாஷைன்னு ஏதாவது உளறிக் கொண்டிருக்கிறோம். இல்ல வெள்ளிக்கிழமை சபைக்கு போனா ஏதாவது ஒரு உளறல், அது மனப்பாடம் ஆயிடுது. நாம் பேசுகிறது நமக்கு மனப்பாடம் ஆகிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆவியானவர் பேசுவது உனக்கே புரியாது. நீ அர்த்தத்தை சொல்லும் வரைக்கும் உனக்கு என்னவென்று புரியாது. ஏன்னா அர்த்தத்தை சொல்லுகிற ஆவியானவர் உன்னோடு கூட இருந்தால் மட்டுமே நீ பேச முடியும். அல்லேலூயா. அதற்கு வேதம் சொல்லுகிறது வியாக்கியானத்தின் ஆவி. இந்த வியாக்கியானத்தின் ஆவி இல்லை என்று சொன்னால் சபையில நீ பேசக்கூடாது. உன்னுடைய வீட்டில் போய் அரைவாசலை பூட்டிக் கொண்டு அங்க போய் இருந்து என்ன வேணாலும் கத்து, யாருக்கு தெரியாது. சபையிலே ஒருவன் கல்லாதவன் ஒருவன் கடந்து வந்தால் அவன் உன்னை பைத்தியம் என்று நினைத்து அவன் இடறி போவான். ஆனபடியினால் இங்கு பேசாதே என்று சொன்னார். அபிஷேகம் என்றால் என்னவென்று தெரியாமல் இன்றைக்கு அநேகர் அந்நிய பாஷை என்கின்றதை அபிஷேகம் என்று நினைத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் பரிசுத்த வேதம் அந்நிய பாஷையோ தீர்க்க தரிசனமோ வியாக்கியானமோ அற்புதங்களோ அடையாளங்களோ தேவனுடைய அபிஷேகம் என்று சொல்லவில்லை. நீ பெற்றுக்கொண்டிருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய வரம் என்று சொன்னார். வரம் அழிந்து போகும், வரம் உன்னை விட்டு ஓடி போகும். ஆனா ஆறு நாள் பாவம் செய்வான், தன்னுடைய மன விருப்பத்தின்படி எல்லாம் வாழுவான், வாய் திறந்தா பொய், வாழ்க்கை முழுவதும் பிசாசுனுடைய கிரியைகள். ஏழாவது நாள் சபைக்கு வந்தால் அந்நிய பாஷை. அது பேசவில்லை என்றால் நமக்கு சங்கடம் உண்டாகிறது, திருப்தி வரவில்லை. இது ஆராதனையா? இது ஆராதனை போல் இல்லவே. ஆராதனை என்றால் அந்நிய பாஷை பேச வேண்டும், துள்ளி குதித்து நடனமாட வேண்டும், போடுகின்ற துணி கீழே விழுந்து அது வித்தியாசமான காட்சி கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் விரும்புகிறார்கள். இல்லவே இல்லை. வேதத்துக்கு புறம்பான காரியத்தை நீ செய்து தேவ மகிமையை இழக்கிறவனாய் இழக்கிறவளாய் நீ மாறிக்கொண்டிருக்கிறாய். அதனால் தான் உனக்கு பரலோகத்தின் தேவன் சொல்லுகிறார், அபிஷேகம் என்றால் என்ன என்பதை நீ அறிய வேண்டும். வாசிங்க சங்கீதங்களுடைய புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனத்தை வாசிங்க.
யார் தாம் அபிஷேகம் பண்ணினவரை இரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன்.
ஆ அல்லேலூயா.
தமது வலதுகரம் செய்யும் இரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார்.
ம் இப்ப வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, யார் கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவர்களை ரட்சிக்கிறார். அந்நிய பாஷை பேசுற ஒருத்தனுக்கு ரட்சிப்பு வரலையே, ஒருத்தனுக்கு விடுதலை வரலையே. அப்ப என்ன அபிஷேகத்தில் இருக்கிற நீ பேசுவது? பரலோகத்தின் தேவன் உனக்கு அபிஷேகம் பண்ணி உனக்கு அந்நிய பாஷை கொடுக்கவில்லை, அபிஷேகம் உனக்கு பண்ணப்படவில்லை. நான் கேட்பேன், அபிஷேகம் இருந்தா சாமுவேல் எங்கடான்னு கேட்பேன். நான் கேட்பேன், எனக்கு அப்படி ஒரு பழக்கம் உண்டு. அபிஷேகம் பெற்றுட்டேன் அப்படின்னு சொன்னா, நான் முன்னாடி, அதாவது பெண்டிகாஸ்ல இருக்கிற நேரம் ஒரு கன்வென்ஷன் பிரசங்கி ஒரு காலத்தில். அப்போ நான் ஒன்று செய்வேன், என்ன தெரியுமா? நான் அல்ல, என்னை போன்ற அத்தனை ஊழியக்காரர்களும் ஒரு காரியத்தை செய்வோம். சபையிலே கடந்து போவோம், பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்போம். அவர்கள் இல்லை என்று சொல்வார்கள். பரிசுத்தாவி பெற்றவர்கள் கையை தூக்குங்கள் என்று சொல்லுவோம். பரிசுத்தாவி பெற்றவர்கள் ஒதுங்கிக் கொள்ளுங்கள், பரிசுத்தாவி பெறாதவர்கள் முன்னே வாருங்கள் என்று சொல்லுவோம். நல்ல நாடகம் அது. பரிசுத்தாவி பெறாதவர்கள் முன்னே வருவார்கள். அவர்களை பார்த்து ஒரு காரியத்தை சொல்வோம் நாங்கள் கன்வென்ஷன் பிரசங்கிமார்.
என்ன சொல்லுவோம் தெரியுமா? பரிசுத்தாவி பெறாதவர்கள் நீங்கள் முழங்கால் படியிட்டு எல்லாரும் இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம் என்று சொல்லுங்கள் என்று சொல்லுவோம். நான் சொல்லுவேன். என்னை போன்று அநேக ஊழியர்கள் இருந்தார்கள், இருக்கிறார்கள் இன்றும். அல்லேலூயா. அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இயேசுவே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், ஸ்பீடாக சொல்லுங்கள், சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கிக் கொள்ளாதே என்கின்ற வசனத்தை அவர்களுக்கு முன்பாக வைப்பேன். இப்போது கீதவாத்திய கருவிகளை முழங்க சொல்வோம். அவர்கள் டமுக்கிட்டக்கா டமுக்கிட்டக்கா டும் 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 அடிப்பார்கள். மியூசிக் கீதவாத்தியங்கள் எல்லாம் முழங்கும். அப்போது இவர்களிடத்தில் சொல்லுவேன், ஆவியானவருடைய வல்லமை உன் மேல் வந்து கொண்டிருக்கிறது, சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கிக் கொள்ளாதே. அவர்கள் உடனே மறுபடியும் கத்தி சொல்லுவாங்க. இப்ப நீங்க வீட்டில் போய் சொல்லி பாருங்க, இங்க சொல்லி இங்க பாவத்தை செய்யாதீங்க, வீட்டில் போய் சொல்லி பாருங்க, அப்ப என்ன நடக்கும் தெரியுமா? தத்த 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 அப்படின்னு சொல்லுவீங்க. உடனே நான் விட்டுற மாட்டேன். ஆஹா, ஆவியானவருடைய வல்லமை இறங்கி விட்டது, பரிசுத்த ஆவியானவர் இறங்கி விட்டார், சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கிக் கொள்ளாதே. இவங்களுக்கு இதுதான் அந்நிய பாஷை. தத்த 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 தத்த. இப்ப பைபிள் சொல்லுது, சாமுவேல் என்பவன் கடந்து வர வேண்டும். அவனிடத்தில் இரண்டு அபிஷேகம் இருக்கிறது. ஒன்று குப்பி அபிஷேகம், இன்னொன்று கொம்பு அபிஷேகம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அபிஷேகத்தை அவன் யாருக்கு கொடுத்தான் என்று சொன்னால் தாவீதுக்கு கொடுத்தான். ரெண்டு பேருக்கும் வித்தியாசமான கிரியை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆரோனுக்கு கொடுத்தான். கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? அபிஷேகம் மாறுகிறது. ஏன்? அவர்களுடைய குணத்திற்கு தக்கவாறு மாறுகிறது. அவர்களுடைய குணத்திற்கு தக்கவாறு பரலோகத்தின் தேவன் சாமுவேல் மூலமாக அபிஷேகத்தை மாற்றிக் கொடுக்கிறான். அபிஷேகம் கொடுப்பது ஒரே நபர், ஆனால் அபிஷேகத்தில் வித்தியாசம். நான் இதை அடிக்கடி நினைத்து பார்ப்பதுண்டு. சாமுவேல் தேவனுடைய மனுஷன், தேவனுடைய தீர்க்கதரிசி. இவன் கொடுத்த அபிஷேகம் ஏன் இடத்துக்கு இடம் மாறினது? கொம்பபிஷேகமாக மாறுவதற்கு காரணம் என்ன? குப்பி அபிஷேகமாக மாறுவது மாறுவதற்கு காரணம் என்ன? இதை நான் யோசித்தேன், நம்மோடு கூட பேசி இருக்கிறேன், நம்முடைய ஜனத்திற்கு அது தெரியும். ரைட். இப்ப ஆவியானவருடைய சித்தத்தின்படி பரலோகத்தின் தேவன் ஒன்று சாமுவேலுடைய புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று ஆகிய வசனங்களை நான் வாசிக்கிற போது,
ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தான்.
ஆமென்,
அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுள்ளவனாயிருந்தான்.
ஆமென், சரி, ஆ,
அப்பொழுது யா, இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார்.
ஆமென், ஆ ஆ
அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான்.
ஆ ஆ,
அந்நாள் முதற்கொண்டு யாவுடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கியிருந்தார்.
ஆமென், ஆமென்.
சாமுவேல் எழுந்து ராமாவுக்கு போய்விட்டான்.
அப்ப இங்க பரலோகத்தின் தேவன் சாமுவேல் மூலமாக தாவீதை அபிஷேகம் பண்ண தீர்மானித்தார். அபிஷேகம் பண்ணுவதற்கு முன்பாக பல தடை.
தாவீதினுடைய தகப்பனார் தன்னுடைய குமாரர்கள் ஒவ்வொருவராக சாமுவேலுக்கு முன்பாக அனுப்புகிறார். இவனா, இவனா, இவனா என்று ஆறு பேரை அனுப்பினார். தேவன் சொன்னார், இவன் இல்லை, இவன் இல்லை, இவன் இல்லை. இப்போது சாமுவேல் தாவீதினுடைய தகப்பனாரை பார்த்து கேட்கிறார், உனக்கு இவ்வளவுதான் பிள்ளைகளா, வேறு பிள்ளைகள் இல்லையா? அப்ப சொல்லுவார் தகப்பனார், ஒருத்தன் இருக்கிறான், அவன் யார் தெரியுமா? ஆடு மேய்க்கிற பையன், சின்ன பையன் ஆடு மேய்க்கிறான், அவனும் வேணுமா? அவனை அழைத்து அனுப்புங்கள் என்று சொல்லுவார். அப்ப தகப்பனுக்கு இவன் வேண்டாதவன், வேண்டாதவனை பரலோகத்திற்கு வேணும் என்று ஆனது. ஆனபடியினால் பரலோகத்தின் தேவன் தாவீதை அழைக்கும்படி ஆணையிடுகிறார். சாமுவேல் சொல்லுகிறான், தூது கடந்து போகிறது, தாவீது வருகிறான். வந்தவனை பார்த்தவுடனே பரலோகத்தின் தேவன் சொல்லுகிறார், இவன் தான், இவனை அபிஷேகம் பண்ணு. அல்லேலூயா. நமக்கு அநேகருக்கு புரியாத புதிர். அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது, நன்றா புரிந்து கொள்ளுங்கள், அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பி நின்ற கோலியாத்தை முறியடிக்கும் வல்லமை அவனிடத்தில் கடந்து வந்தது. அல்லேலூயா. சங்கீதம் பதினெட்டு ஐம்பது வாசிங்க.
தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான இரட்சிப்பை அளித்து தாம் அபிஷேகம் பண்ணின தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதாகாலமும் கிருபை செய்கிறார்.
ம் பாருங்க, இங்க என்ன செய்யறார் அப்படின்னா, அபிஷேகம் பண்ணின தாவீதுக்கு பரலோகத்தின் தேவன் கிருபையை கொடுக்கிறார். நான் அபிஷேகம் பெற்றுக்கொண்டேன், நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்று சொல்லி அநேகர் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சபைக்கு போன போதும், ஞானஸ்நானம் எடுத்தா போதும், உடனே என்ன அபிஷேகம் பெற்றுட்டேன், நான் ரட்சிக்கப்பட்டாச்சு, இனி மேலே போக வேண்டியதான். புரியல இன்னைக்கு வேதம் என்றால் என்னவென்று புரியல. ஐயா, நீ எடுத்துக்கொள்ளப்படுதலில் பிரவேசிக்க வேண்டுமானால் நன்றாக புரிந்து கொள், இந்த பூமியில் நீ இருக்கிற போது இந்த பூமியில மூணு தடவை நீ மறுரூபமாகணும். இந்த மறுரூபம் இல்லாம நீ எடுத்துக்கொள்ளப்படுதல்ல பிரவேசிக்க முடியாது. முதல்ல மறுரூபம்னா என்னன்னாவது தெரியுமா? உடனே என்னை போன்ற ஊழியர்கள் சொல்லுவார்கள், ஹலோ ஹலோ பொறு, மாம்சமும் ரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போகாது, அதனால நீ இந்த உடம்பையும் இந்த உடம்புல இருக்கிற ரத்தத்தையும் இங்க போட்டுட்டு தான் போவ.
எதை எதையோ சொல்ல வேண்டியதா இருக்கு. வேதம் தெரியாத வேதத்தை பிரசங்கம் பண்ணுவதால் வருகிற வேதனையும் சோதனையும் இது. இதை அப்பாவி ஜனங்கள் கேட்டுக்கொண்டு என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், நான் என் சரீரத்தோடு போக மாட்டேன், என் உடம்பில் இருக்கிற இரத்தத்தோடு நான் போக மாட்டேன், என் சரீரத்தையும் என் இரத்தத்தையும் இந்த பூமியில விட்டு விட்டு நான் மேலே போவேன் என்று நினைக்கிறார்கள். பிரசங்கம் பண்ணினவனுக்கும் தெரியவில்லை, பிரசங்கத்தை கேட்கிறவனுக்கும் புரியவில்லை. ஏன்? ஏனோக் சரீரத்தை கடற்கரையிலே போட்டுவிட்டு போனான். எலியா யோர்தானுக்கு அக்கறையிலே சரீரத்தை போட்டுவிட்டு போனான். yahshua பாளையத்திற்கு புறம்பே தன் சரீரத்தை போட்டுவிட்டு போயிட்டார். அப்படிதான் நினைக்கிறானுங்க. என்ன பண்றது? வேத அறிவும் இல்லை, பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையும் இல்லை. ஏன்னா ஒருவன் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக் கொண்டால் இந்த வேதத்தை கற்றுக் கொடுக்கிறவர் அவராக இருப்பார். வேதம் சொல்லுகிறது, நான் பேசினவைகளையும் நீங்கள் கேட்டவைகளையும் வருகிற பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு நினைப்பூட்டுவார், ஞாபகப்படுத்துவார் என்று சொல்லி இருக்கிறது. இந்த அறிவு இல்லாததினால் நாம் எதை எதையோ சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எனக்கு தெரிந்தபடி இந்த வேதம் எனக்கு சொல்லுகிறது, ஏனோக் சரீரத்தோடு இரத்தத்தோடு உடுத்திருந்த ஆடையோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட்டான். எலியா சரீரத்தோடு இரத்தத்தோடு உடுத்திருந்த வஸ்திரத்தோடு எடுத்துக்கொள்ளப்பட்டான். அவன் எடுத்துக்கொள்ளப்பட்ட போது அவன் உடுத்திருந்த வஸ்திரம் அவனோடு கூட இருந்தது. ஆனால் மேலங்கி மட்டும் அவனை விட்டு எலிசாவிடத்தில் கீழே வந்தது. அவன் வஸ்திரத்தோடு போனான். மூன்றாவதாக என் பெருமான், என் தேவாதி தேவன், சர்வ வல்லமையுள்ளவர், ராஜாதி ராஜாவாக இருக்கிறவர் yahshua எடுத்துக்கொள்ளப்பட்ட போது அவர் வஸ்திரத்தோடு எடுத்துக்கொள்ளப்பட்டார். அப்ப இங்க இருக்கிற பாஸ்டர் எல்லாம் பேசுறானே, இது சரியா தப்பான்னு யோசித்து பார்க்கிறியா என்னைக்காவது? அவங்களுக்கு வேதம் தெரியாது, காசுக்காக வேலை செய்யறவங்க எதையாவது பேசுவாங்க. ஆனா உண்மையிலேயே சத்தியத்தை புகட்டுகிறவன், தன் ஜனத்தை தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று கொண்டு செல்ல வேண்டும் என்கிற வைராக்கியத்தோடு இருக்கிறவன் சத்தியத்தை சத்தியத்தின்படி போதித்துக் கொடுக்க வேண்டும். இது புரியல, இது தெரியல, இந்த அறிவு இல்ல. ஆனபடியினால் தனக்கு என்ன இருக்கிறதோ, தான் என்ன நினைக்கிறோமோ அதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். வேதத்தை படிச்சு, வேதத்தை வாசிச்சு, அதை தியானிச்சு அந்த வேதத்தை கற்றுக் கொடுக்கணுன்ற எண்ணம் இன்றைக்கு இல்லை. ஏன்னா இந்த ஊழியம் பணம் சம்பாதிக்கிறதற்கான ஊழியம், பேர் புகழ் சம்பாதிப்பதற்கான ஊழியம். என்ன அப்படின்னா, எனக்கு வேலை இல்லை, அதனால ஊழியத்துக்கு வந்தேன்.
Praise yahshua. எனக்கு வருமானம் இல்லை, ஆனபடியினால் நான் ஊழியத்தின் பேரை சொல்லி ஊழியத்திற்கு வந்திருக்கிறேன் என்று நினைக்கிறார்கள். அதனால் தான் வேதம் சொல்ல முடியவில்லை. அப்பிரியமான தேவ சமூகத்தில் தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, அபிஷேகம் இருந்தால் சத்தியம் உன்னால் அறிவிக்கப்படும். அபிஷேகம் இல்லாவிட்டால் சத்தியத்தை நீ பேச முடியாது. அல்லேலூயா. அபிஷேகம் பண்ணினதை யாரை பண்ணினாரோ அவனோடு கூட தேவன் இருப்பார். விசுவாசிங்க, முதல்ல உங்களை அபிஷேகம் பண்ணணும். நீங்கள் அபிஷேகம் பண்ணப்படாமல் உங்களோடு கூட தேவன் இருக்க மாட்டார்.